பத்து தினங்களுக்கும் மேலாக குடிநீர் விநியோகம் இல்லை. கோவில்பட்டி அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்கள். போக்குவரத்து பாதிப்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள சிவந்திப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட கரிசல்குளம் எனும் கிராமத்தில் நானூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கிராமத்தில் உள்ள தெற்கு தெரு பகுதிகளுக்கு கடந்த பத்து தினங்களுக்கும் மேலாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பகுதி மக்கள் கோவில்பட்டி பசுவந்தனை சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்கள் பகுதிக்கு சீராக குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும், மோட்டார் பழுது என்று கூறி அடிக்கடி சரிவர குடிநீர் விநியோகம் செய்யாத நிலையில் இருப்பதாகவும் அதனை சரி செய்து நிரந்தரமாக குடிநீர் வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் கிடைத்ததும் கொப்பம்பட்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். சீராக வழங்க நடவடிக்கை எடுக்கும் என்று போலீசார் உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.